பொய்யான உறவு முறைகளின் இன்றைய நிலையில் கூட்டு குடும்ப வாழ்க்கை ஏற்றத்தக்கது தானா?
முடியாது சாமி, கூட்டு குடும்ப வாழ்க்கை முடியாது. இப்போ அந்த வீட்டில் 30 பேர் கூட்டு குடும்பம், அதில் 5-6 பேர் ரயில்வேல வேலை செய்தவங்க, 30 பேர் சாப்பிட்ற வீடு அது. ஆனால் கூட்டு குடும்பம் ஒரு அம்மா கையில் தான் அந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கமே இருந்தது. காரணம் என்ன, எப்படி அந்த அம்மா கையில் மட்டும் ஆதிக்கம் இருந்தது, இப்போ ஏன் அது சாத்தியப்படலை அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு 20 ஏக்கர் நிலம் இருந்தது. அதில் விவசாய பொருளுங்க வந்துக்கின்னு இருந்தது. ரயில்வேலேருந்து வேலை செய்கிறவங்க சம்பளங்க வந்து நின்று எல்லாரையும் வச்சு அந்த தாயை அனுசரித்து போயின்னு இருந்தா அப்போ கூட்டு குடும்பமாக இருந்தது. இப்போ ஒரு ஆள் வேலை செய்கிறான், 2 பேருக்கு வேலை இல்லாத வீட்டில் உட்காந்துங்கிறான். கூட்டு குடும்பமாக இருக்க முடியுமா? சம்பாதிக்கிறவன் போடுவானா? ஒரு நாள் 2 நாள் விருந்தாளி மாதிரி போடுவான், 3ஆவது நாள் கட்டை எடுத்துப்பான், காலி பண்ணி வேறு வீடு எடுத்துக்கணுவான். அதனால் கூட்டு குடும்பம்லாம் இந்த காலகட்டத்துக்கு செல்லாது சாமி.
சாமி, மனமே குரு, அவர்தான் கடவுள் என்றால் நாம் ஏன் பிறருக்காக வாழ வேண்டும்? மனம்போன போக்கில் வாழலாம் அல்லவா? மனமே குரு அப்படின்னு சொல்றோம்.
சரி,
அப்போ மனம் போன போக்கில் வாழ வேண்டியதானே, எதுக்கு கட்டுக்கோ?
அப்படித்தான் வாழ்ந்துடணும். பின்ன எப்படி வாழ்ந்துன்னுக்குறோம், எப்படி வாழ்ந்துன்னுக்குறோன்றீங்க? மனம் பிடிச்சது பேசிங்கிறேன், மனம் பிடிச்சது கேள்வி கேட்டுங்கிறேன், மனம் பிடிச்சது உன் மனைவியை கட்டிக்கினேன், மனம் பிடிச்சது 4 குழந்தைய பெற்றுக்கினேன், மனம் பிடிச்சது அந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுத்தேன். எல்லா மனத்தினுடைய செயல்பாடு தான் வாழ்ந்துக்கணும் வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்வு. அதை மீறி எதுவும் கிடையாது.
அப்போ நான் குரு பேச்சை தான் கேட்குறேன்னா,
குரு பேச்சை யாருமே கேட்க முடியாது.
இப்போ மனமே குரு, குரு பேச்சை தான் கேட்குறேன்.
மனம் குருன்னா உனக்கு குரு உன் மனம். உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனும் அதுவும் பேச்சை தான் கேட்பான், வெளியே இருக்கிற குரு பேச்சு கேட்க மாட்டான். அப்போது மனம்தான் பிறந்ததுலேருந்து இறக்க போகிற வரைக்கும் அவனை வழி நடத்துது. ஒருத்தனை பார்க்குது, ஐயோ பாவமாகுது, ஒரு 100 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு மனம் சொன்னால் கொடுக்குறான். அதே மனம் சொல்லுது அவனுக்கே நம்ம கொடுக்கணும்னு சொல்லுது. உடனே பாக்கெட்டில் எட்ட பணத்தை கூட பாக்கெட்டு உள்ளே போட்டுப்பான். மனிதனுடைய வாழ்வு மனனுடைய ஆதிக்கத்தில் தான் நடக்குது. அதனால் தான் மனுஷன் துன்பப்படுறான். ஆன்மாவினுடைய ஆதிக்கத்தில் மனிதனுடைய வாழ்வு நடக்காது. ஆனால் மகான்களுடைய வாழ்வு மனத்தினுடைய அடிப்படையில் வாழறது கிடையாது, ஆன்மாவினுடைய அடிப்படையில் வாழறான். அதனால் அவனுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை.
உள்ள பிரச்சனைக்கு தீர்வு காணும்னா நமக்கு ஒரு பக்குவ நிலை வேணும். அந்த பக்குவ நிலை அடையணும்னா நம்ம என்ன செய்யணும்?
பக்குவம் தான் சாமி பெரியவங்க கிட்ட பழகணுன்றது. பெரியவங்க கிட்ட பழகிறதுக்கும் ஒரு மனிதன் தன்னை விட சின்ன வயசில் பழகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
பெரியவங்க கிட்ட கிட்ட பழகினீன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்தால் நீ சொல்லாமல் இருக்க முடியாது அந்த பெரியவங்களாண்ட. அப்போ அந்த பெரியவங்க ஒரு நல்ல அனுபவத்தில் ஒரு ஐடியா கொடுப்பாங்க. மனைவிக்கும் அம்மாக்கும் சண்டையா இப்படி போனி அப்படின்னுவாங்க. மனைவிக்கும் உனக்கும் சண்டையா 2 நாள் நீ பொறுத்துன்னு போயேன்னுவாங்க. இது பெரியவங்க சொல்கிற வார்த்தை. ஆனால் உன்னை விட இளமையானவங்ககிட்ட சேர்ந்து இந்த விஷயத்தை ஏய் நீ ஏன்டா அவளுக்கு அடிமையாகிற, போடா விட்டுட்டவளை அப்படின்னுடுவான். அப்போது உன்னுடைய பழக்க வழக்கங்கள் உன்னை விட மூத்தவங்க கிட்ட பண்ண ஆரம்பிச்சின்னா அனுபவங்கள் உனக்கு தானாக கிடைக்கும். ஆனால் உன்னை விட இளமையானவங்ககிட்ட பழக ஆரம்பிச்சுன்னா உனக்கு உங்ககிட்ட இருக்கிற அனுபவம் கூட இழந்து போயிடுவேன். அதனால் பழக்க வழக்கம் ரொம்ப அவசியம் சாமி.
பாராட்டியார் வந்து ஐயமிட்டு உண் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ சரி,
ஐயமிட்டு உண் அப்படின்னு சொல்றாரு. அவரே இன்னொரு இடத்துல வந்து ஏற்பது இகழ்ச்சின்றார்.
ஆமாம். அதுக்கு
இது சரியா இல்லையே, முன்னுக்கு பின்னு முரணா இருக்குல்ல சாமி.
எப்படி முரணாகுதுன்றீங்க?
ஐயமிட்டு உண்ணுன்னு சொல்றாரு, அதை ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்றாரு.
அப்படின்னா என்ன? இல்லை இல்லை, ஐயமிட்டு உண் அப்படின்றதுக்கு பொருள் என்ன?
ஐயமிட்டு உண்ண இறந்து வாழ்.
ஏம்பா ஐயமிட்டு உண் இறந்து வாழறதா?
ம்,
அது அது எப்படிப்பா இறந்து வாழறதாவும்?
அது என்ன சாமி?
ஐயமிட்டு உண் அப்படின்னா நீ எதை சாப்பிட்டாலும் அடுத்தவனு கொடுத்து சாப்பிடு, அது ஐயமிட்டு உண்ணு.
ஆமாம், அதை உன் சொல்றாரு, அதை ஏற்பது இகழ்ச்சின்றாரு அடுத்தது.
ஆமாம் ஆமாம். அது யாருக்கு இகழ்ச்சி? வாங்குறவனுக்கு இகழ்ச்சி. பிச்சை போட்டு வாழுன்னு சொல்கிறது அவையினுடைய குரல், அது பெருமைக்குரியது. ஆனால் அதே அவை சொல்லுது பிச்சை வாங்கி பழைக்கிறது இழிவுன்னு சொல்லுது. அப்போ அதனுடைய பொருள் என்ன? எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் வாங்காத அளவுக்கு வாழ்ந்து காட்டுன்றதுக்கு அர்த்தம். அது இழிவுபடுத்தி பேசலை.
அப்ப தர்மமே செய்ய முடியாதே.
தர்மமே நீ இப்போ எல்லாரும் வசதியாக இருந்தால் நீ ஏன் தர்மம் பண்ணுற? தர்மம் பண்ணுறவன் வலிமையோடு இருக்கிறான், தர்மம் வாங்குறவன் வலிமை இழந்துக்கிறானே, நீ வலிமையாக வாழ்டான் தான் அவை சொல்லுது. ஆனால் நமக்கேற்ற மாதிரி அர்த்தத்தை ஏற்றக்கூடாது. சொல்கிறாரு அறிவை
ம்
அறிவால், நல்லா யோசிக்கணும் இதை.
ம்
அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில். என்ன புரிஞ்சுது?
அறிவால் அறியும் அறிவு தெரியும்.
எவ்வளோ குழப்பங்குது பாரு. இப்படி தான் சிக்கலாக சொல்லிட்டு போயிடுவாங்க, இல்லை நான் மாட்டின்னு சாகணும். சொல்கிறாரு அறிவை அறிவால் அறிந்தே, அறிவை அறிவால் அறிந்தேன். ஆமாம், நான் செய்கிற செயல் சரி சரி, அறிவான செயல் செய்கிறேன் அப்படின்னு நான் எனக்கே தெரியணும். ஒரு செயலை செய்ய முட்டாள்வாள் செய்யட்டம்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் அறிவை ஆராய்ந்து அறிவோடு செய் ஒரு செயலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவு தானே. ஆமாம், சரியாக செய்துக்கிறன்ற அறிவில் ஆராய்.
செய்த அறிவு கொண்டு தான் ஒரு வேலையை செய்த. ஆனால் செய்த வேலை சரியா இல்லையான்னு அறிவு கொண்டு ஆராய்ஞ்சு பார். அதனால் சொல்கிறாரு, அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில் பிரிவுபடாமல். அதுதான் முக்கியங்க. இதெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்கே என்ன சொல்கிறாரு? பிரிவுபடா நில்லாமல் பிடித்திருப்பது எக்காலம். இந்த அறிவுலேருந்து நான் விலகாமல் அதிலேயே வாழ்ந்துக்கணும். ஆனால் பிரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா பிரிஞ்சால் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, பிரியலைன்னா ஒரு பேர் இருக்குது. பிரியலைன்னா எனக்கு அறிவாளின்னு பேர், பிரிஞ்சன்னா முட்டாளுன்னு ஒரு பேர் இருக்குது இல்லையா? அதனால் இந்த அறிவுலேருந்து நான் பிரியாமல் அறிவோடவே இணைஞ்சி வாழணுன்றார். அப்படி ஞானம் வேணாம். அறிவுபூர்வமாக ஒரு செயலை உலகத்தில் நீங்கள் வாழும்போது யோசித்து செய்தீங்கன்னாவே அதில் பிரச்சனை இல்லாமல் வாழலாம். ஆனால் ஆதங்கத்திலையோ ஆத்திரத்திலையோ செய்யும்போது அதில் பிழைகள் ஏற்படும். அது இருக்கக்கூடாது. சொல்லு சாமி.
இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த காலத்தில் வந்து எந்த காரியமும் செய்யக்கூடாது அப்படின்றாங்களே, அது எப்படி சாமி?
சரி.
அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் ராகுகால யமகண்டத்தில் தான் சாமி செய்யறது நான். ஏன்னா ராகுகாலம் யமகண்டம் குளிகை இதெல்லாம் மனுஷன் வகுத்தது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா காலமும் நல்ல காலம், இறைவன் வகுத்த காலமெல்லாம். அதனால் எந்த காலமாக இருந்தாலும் என்னால் எப்பெல்லாம் செய்ய முடியுமோ செய்வேன். ராகுகாலம் யமகண்டம் நான் பார்க்க மாட்டேன். மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார்ல, அவர் கேட்டார், சாமி கிராணம் பிடிக்குது சாப்பிட்லாமா? நான் கிராணத்தில் தான்ப்பா சாப்பிட்டு வந்தேன்னு. இல்லையா? ஏன்னா உன் மனசில் ராகு காலத்தில் நம்ம செய்தால் இது ஏதாவது ஆகிடும் நினச்சிட்டீன்னா செய்யாது. நல்ல காலத்திலே செய், பகல் காலத்திலே செய், ராகு காலத்திலே ஏன் செய்கிற? ஆனால் எதுவும் இல்லையா, கடவுளை விட எந்த காலமும் உயர்ந்தது இல்லையா நினச்சா செய்துடு. ஏன்னா நான் எந்த காலத்தையும் நம்புறதில்லை கடவுளை தவிர. ஏன்னா கடவுளை விட உயர்ந்தவன் வேறு எதுவும் எனக்கு தெரியல. அதனால் நான் எல்லா காலத்திலையும் எல்லா என்னால் முடிஞ்ச செயல்கள் செய்வேன். ஆனால் நான் செய்கிறேன் எல்லாரும் செய்யுங்கன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு அந்த தைரியம் இருந்தால் செய்யுங்க, பயம் இருந்தால் விட்டுடுங்க.
சொல்கிறோம்.
சரி.
அப்புறம் எதுக்கு இறந்தவர்களுக்கு ஈம சடங்குகள்லாம் செய்கிறாங்கல்ல, அது ஏன் சுவாமி?
ஆமாம், உடலுக்கு செய்கிறது. எது இறந்தது? எது இறந்தது?
உடல்.
உடல் தானே இறந்தது.
ம்.
இறந்தவனுக்கு தானே செய்கிறான். இது எல்லா மதத்திலையும் செய்கிறான், ஒரு மதத்தில் செய்யலை. கிறிஸ்டினில் 40 நாள், முஸ்லீமில் 40 நாள், இந்துக்கள்லையும் உண்டு. இவனாவது இருக்கிறான்னு நம்பிக்கை இருக்குது அவனுக்கு. பிறக்க செத்தவன் பிறக்கத்தில்லைன்னு நம்பிக்கை வச்சுக்கின்னு செய்துன்னுக்கிறான். அப்போது செய்ததெல்லாம் எதுக்காகன்னா வாழ்ந்த உடலுக்கு செய்கிறானே தவிர உள்ளே இருந்த ஆன்மாக்கு யாரும் செய்ய முடியாது.
இல்லையா? அதனால் ஈமை கடன்கள் செய்கிறாங்க. சொல்லுங்க.
கொடிய நோய்களுக்கு தீர்வு காண்கின்ற ஒரு விஞ்ஞானி, அதே போல அடுத்த மனிதர்களுக்கு உணவு, உடை, இருக்க இடம் அப்படின்னு உதவி செய்கிற ஒருத்தர் ஒரு பக்கம். இதுக்கு இடையில ஞானிகள், சித்தர்கள் இவர்கள்லாம் வந்து இவர்களை விட உயர்ந்தவர்களா?
மனிதனோட சேர்ந்து வாழறவன் வேறு, மனிதனை விட்டு விலகி வாழறவன் வேறு. மனித இனத்தை விட்டு விலகி வாழறவன் ஞானிகள், சித்தர்கள். மனிதனுக்குள்ளே பணக்காரனாகவும் ஏழையாகவும், ஒருத்தன் கரும்பியாகவும் ஒருத்தன் தர்மசாலியாகவும் வாழறது மனிதனுக்குள்ளே வாழறது. நான் கொடுத்தா இன்னும் 10 பேர் என்னை நல்லவன் என்ன போகிறான், 10 பேர் கொடுக்கலன்னு சொன்னால் என்னை கெட்டவன் சொல்ல போகிறான். அதனால் மனிதனுக்கு ஏற்ற மாதிரி அவன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழறான், அவன் மனம் சொல்கிறது மாதிரி நடக்கிறான் வாழ்க்கை. அது மனிதர்களோடு சேர்ந்த வாழ்வு. ஆனால் மகான்களுடைய வாழ்வு மனிதன்லேருந்து வேறுபட்ட வாழ்வு. இவன் மனிதனுடைய வாழ்வு மனம் சொல்கிறத கேட்டுன்னு வாழறான். மகான்களுடைய வாழ்வு ஆன்மா சொல்கிறத கேட்டுன்னு வாழறான். மகான்கள் வேறு, மனிதர்கள் வேறு.